ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தென்னிந்தியாவிலேயே ஒரே ஒரு எம்எல்ஏ தான் நமக்கு பாஜகவில் இருந்தாங்க. அது வந்து சி வேலாயுதன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வை பாலசந்தர் அப்படிங்கிறவர் வந்து சுயேட்சையா நின்று சிங்கம் சின்னம் சின்னத்துல நின்று வெற்றி பெற்றாரு. பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நின்னது சி வேலாயுதன் அவர்கள் மட்டும்தான். ரொம்ப எளிமையான மனிதர். அவரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட பேசினாரு. அப்பப்ப பேசுவாரு. நாரதர் மீடியாவுக்கு வந்து ஒரு பெரிய ரசிகர் அவர். ஒரு மிகச்சிறந்த ஒரு தேசியவாதி, மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர், எல்லாத்துக்கும் மேல ஒரு நல்ல மனிதர். கட்சியில இருந்து எந்த விதமான நமக்கு அந்த ஒரு ரூபா கூட நம்ம அந்த போஸ்ட் ஓட்டுறதுக்கோ சோத்துல எழுதுக்கோ எதுவுமே தரமாட்டாங்க. பத்மநாபன் தொகுதியில இருபத்தி மூவாயிரம் ஓட்டுன்னு நினைக்கிறேன், இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரம் ஓட்டோ வாங்கியிருந்தாங்க. அது சின்ன தொகுதி, வாங்கி வெற்றி பெற்றுட்டார் அவரு. முக்கியமான விஷயம் என்னன்னா, தொண்ணூத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தலில் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக தமிழக அளவுல மிகப்பெரிய ஒரு அலை. அதாவது இந்த மாதிரி ஆதரிக்கும் போதெல்லாம் கருணாநிதி ஏத்துக்குவாரு, அப்பதான் பாப்பான் பாப்பான்னு சொல்லிட்டு அலைவாங்க. இந்த கும்பலுக்கு வேலையா தானே. அதாவது ராஜாஜி ஆதரிக்கலைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுகங்கிற கட்சியை தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சிருக்காரு. அதான் உண்மை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இந்த அணிக்கு, திமுக அணிக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. முழுக்க முழுக்க ஜெயலலிதாவுக்கு எதிராக திமுகவுக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாடு தமிழக அளவுல இருந்த நேரத்துலதான் கருப்பு கோட்டு வேலாயுதம் அண்ணாச்சி வந்து பத்மநாபபுரம் தொகுதியில தனியா நின்று வெற்றி பெற்றார். இந்த கலர் போஸ்டருங்கிறது ஏதோ பெரிய சினிமா போஸ்டர்னு நினைச்சிடாதுங்க, ஒரு சின்ன போஸ்டர் அவ்வளவுதான். நான் தான் நடந்து சண்டை போடுவேன். சண்டை போட்டு கரு அண்ணாச்சிட்ட தான், கருப்பு கோடு வேலாயுதம் அண்ணாச்சிட்ட தான் நடந்து சண்டை போட்டு, எங்களுக்கு நீங்க நாலு கூட தரல, எங்க பஞ்சாயத்துக்கு ஆ டமால் டிமால்னு சண்டை போட்டு அடப்போம், தருவாரு. நாலு போஸ்ட் தான் கிடைக்கும், அவ்வளவுதான் வரும். அந்த நேரங்கள்ல அந்த கட்சியை வளர்த்தது அப்படிங்கிறது மிகப்பெரியது. ஏன்னா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. கருணாநிதியா இருந்தாலும் சரிதான், ஜெயலலிதாவா இருந்தாலும் சரிதான். ரொம்ப எளிமையான மனிதர், நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம் தான். தனிப்பட்ட முறையில் எனக்கே மிகப்பெரிய வருத்தமான ஒரு நிகழ்வு தான் இது.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
பாஜகவின், அதாவது தமிழகத்தின் முதல் எம்எல்ஏவாக இருந்த வேலாயுதன் அவர்கள் வந்து இன்று மரணம் அடைந்திருக்கிறார். அவருடன் நீங்க வந்து ஒன்றாக உங்களோட ஏரியாவில் வந்து பணி செஞ்சிருக்கீங்க, கட்சியில பணி செஞ்சிருந்திருக்கீங்க. அவரை பத்தி உங்களோட நினைவுகளை கொஞ்சம் பகிருங்களேன்.
நிச்சயமாக திரு வேலாயுதன் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும். அதுக்கு நான் வந்து இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதாவது அண்ணாச்சி அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து எம்எல்ஏ ஆனாங்க. அதாவது ஊர் வந்து அவருக்கு வந்து கருப்பு கோடுங்கிற கிராமம், பத்மநாபபுரம் தொகுதியில் நின்று அவர் வந்து எம்எல்ஏ ஆனார். அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தென்னிந்தியாவிலேயே ஒரே ஒரு எம்எல்ஏ தான் நமக்கு பாஜகவில் இருந்தாங்க. அது வந்து சி வேலாயுதன் அவர்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, கர்நாடகத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதே மாதிரி அதே அந்த வே பத்மநாபபுரம் தொகுதியில கூட அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வை பாலசந்தர் அப்படிங்கிறவர் வந்து சுயேட்சையா நின்று சிங்கம் சின்னம் சின்னத்துல நின்று வெற்றி பெற்றாரு. இந்து முன்னணியுடைய ஆதரவோட, இந்து முன்னணியுடைய பேக்கப், இந்து முன்னணி தான் அந்த வேட்பாளரை நிப்பாட்டி வெற்றி பெற வச்சாங்க. அதனால அதே தொகுதியில ரெண்டாவது இடத்துல அந்த இந்துத்துவ சார்பில் வந்த தேசியவாதிகள் சார்பில் வெற்றி பெற்ற எம்எல்ஏன்னு எடுத்துக்கலாம். பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ வேட்பாளர் நின்னது சி வேலாயுதன் அவர்கள் மட்டும்தான். முதல் எம்எல்ஏ அவர் தான். பாஜகவினுடைய தமிழகத்தினுடைய முதல் எம்எல்ஏ வந்து சி வேலாயுதம் அவர்கள் தான். ரொம்ப நல்ல மனிதர். அவர் வந்து கன்னியாகுமரி மாவட்ட பாஜகவினுடைய அமைப்பாளராக இருந்தார். அதுக்கு பிறகு வந்து அதுக்கு பிறகுதான் வந்து திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே வந்து பாஜகவுக்கு வந்தார். அதுக்கு முன்னாடி இந்து முன்னணியில் இருந்தார். அதுக்கு பிறகு வந்து தொண்ணூற்றி ஆறு அந்த காலகட்டம், தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு அந்த காலகட்டத்தில் பொதுச் செயலாளராக இருந்தார். சி வேலாயுதன் அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக இருந்தாங்க. அப்போ வந்து மாவட்ட தலைவராக வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க. நான் வந்து அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய பாஜக செயலாளராக நான் இருந்தேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரியை உள்ளடக்கிய அகஸ்தீஸ்வரம் ஒன்றிய செயலாளராக நான் வந்து இருந்திருக்கேன். அந்த நேரத்தில் வந்து பாஜக பெரிய அளவில் வளர்ச்சி இல்லாத நேரம் அது. அந்த காலகட்டத்தில் அப்போ வந்து இந்த க தபால் அட்டையில் தான் வந்து கடிதம், நமக்கு தகவல் பரிமாற்றம் அதில் மூலமாக தான் வரும். இத்தனாம் தேதி நீங்கள் வந்து சென்னையில் இந்த இடத்துல, பெரும்பாலும் பொன்னாருடைய ஒரு வீடு, அங்கே ஒரு பழைய வீடு உண்டு. அங்கே சகோதரர் தெருவுன்னு ஒரு தெரு இருக்குது, செட்டிக்குளம் ஜங்ஷன் பக்கத்தில். அந்த வீட்டில் வச்சு தான் பெரும்பாலும் ஏதாவது ஊழியர் கூட்டங்கள் அது இது ஏதாவது நடக்கும். அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே நம்ம இப்போ கட்சிக்குன்னு அலுவலகமெல்லாம் இல்லாத நேரம் அது. இல்லைன்னா வேற எங்கேயாவது வச்சுருப்பாங்க. அந்த இதுக்கு போவோம். நான் வந்து ஒன்றிய செயலாளருங்கிற முறையில் எனக்கு கடிதம் இவர் தான் எழுதுவார், சி வேலாயுதம் அண்ணாச்சி தான் எழுதுவாங்க. அந்த இதை வரும், தாயக பணிகள் கருப்பு கோடு சி வேலாயுதன் அப்படின்னு சொல்லி போட்டு, அப்போ கருப்பு கோடுங்கிறது அவருடைய ஊர், சி வேலாயுதன்கிறது அவருடைய பேர். அந்த மாதிரி இருந்துச்சு. தொண்ணூற்றி ஆறில் வந்து ஒரு பல வேட்பாளர்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இருந்தாங்க. அதே மாதிரி கேப்டன் எஸ்பி குட்டி வந்து அதே தோ தேர்தலில் வந்து குளச்சல் தொகுதியில் நின்னார். நின்று இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்கியிருந்தாங்க. வேலாயுதம் அண்ணாச்சி வந்து பத்மநாபபுரம் தொகுதியில் இருபத்தி மூவாயிரம் ஓட்டுன்னு நினைக்கிறேன், இருபத்தி மூணு இருபத்தி நாலாயிரம் ஓட்டோ வாங்கியிருந்தாங்க. அது சின்ன தொகுதி, வாங்கி வெற்றி பெற்றுட்டார் அவர். ஆனால் எஸ்பி குட்டி வந்து ரெண்டாவது இடத்துக்கு தான் அவங்க வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இது. அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, தொண்ணூற்றி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அந்த தேர்தலில் ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக தமிழக அளவில் மிகப்பெரிய ஒரு அலை மக, அதாவது எந்த வகையிலும் அவங்க வெற்றி பெறக்கூடாதுங்கிறதுனால தான் கருணாநிதிக்கு ஆதரவே கொடுத்தாங்க. சோ ராமசாமி அவர்கள் வந்து கருணாநிதியை ஆதரிச்சாங்க. அதாவது இந்த மாதிரி ஆதரிக்கும் போதெல்லாம் கருணாநிதி ஏற்றுக்குவார். அப்போ தான் பாப்பான் பாப்பான்னு சொல்லிட்டு அலைவாங்க. இந்த கும்பலுக்கு வேலையா தானே.
அதாவது ராஜாஜி ஆதரிக்கலைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுகங்கிற கட்சியை தமிழகத்துல ஆட்சியை பிடிச்சிருக்காது. அதான் உண்மை வரலாறு. ஆனா அதுக்கு பிறகு அவரை குல்லுகப்பட்டரா ஏதோ சொல்லிட்டு அலைஞ்சாங்க. அப்புறம் பார்ப்பான் பார்ப்பாம்பாங்க, எல்லாம் சொல்லி கேவலப்படுத்துவாங்க. இதே மாதிரி தொண்ணூத்தி ஆறுல வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய அலை வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு எதிராக இருந்துச்சு. அதே சமயத்துல ஜெயலலிதாவுக்கு எதிராக ஒரு அணியை அமைச்சாங்க. அதுல ஜி கே மூப்பனார் அவங்கெல்லாம் வந்து காங்கிரஸ்ல இருந்து வெளியேறி தமாகங்கிற கட்சியை அமைச்சு அந்த கட்சி திமுக கூட கூட்டணி வச்சு மக்கள் மத்தியில வந்து நின்னாங்க. ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து இந்த அணிக்கு திமுக அணிக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. இந்த தேர்தலில் வந்து நீங்க திமுக, அதாவது மீண்டும் வந்து ஜெயலலிதா வெற்றி பெற்றா கடவுளால கூட தமிழகத்தை காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி எல்லாம் வாசகம்லாம் சொன்னாரு. சொல்லி முழுக்க முழுக்க ஜெயலலிதாவுக்கு எதிராக திமுகவுக்கு ஆதரவாக ஒரு நிலைப்பாடு தமிழக அளவுல இருந்த நேரத்துல தான் கருப்பு கோட்டு வேலாயுதம் அண்ணாச்சி வந்து பத்மநாபபுரம் தொகுதியில தனியா நின்று வெற்றி பெற்றாங்க. அதான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாஜக தனியா நின்றுச்சு, எந்த கூட்டணியும் கிடையாது, எதுவும் கிடையாது, தனியா நின்று பலத்தை நிரூபிச்சது. அதனால தமிழகத்தினுடைய முதல் எம்எல்ஏ தனியாக நின்றே வென்றெடுத்த ஒரு எம்எல்ஏ அப்படிங்கிற அடிப்படையில சி வேலாயுதன் அவர்களுக்கு அது அந்த சாதனை வந்து மறுக்க முடியாத சாதனை, மிகப்பெரிய சாதனை. ரொம்ப எளிமையான மனிதர். அவர் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட பேசினாரு, அப்பப்ப பேசுவார். நாரதர் மீடியாவுக்கு வந்து ஒரு பெரிய ரசிகர் அவர். நாரதர் மீடியாவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதர். பார்த்துட்டு சில கருத்துக்களெல்லாம் என்கிட்ட என் நான் என்னுடைய பேட்டி சம்பந்தமாக வரும்போதெல்லாம் அதை பார்த்துட்டு என்கிட்ட பேசுவாங்க. அவங்க பையன் வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கதா சொன்னாங்க, திருவனந்தபுரத்தில். அதனால இவர் திருவனந்தபுரத்தில் அங்கேயே இருப்பார், இங்கேயும் வருவார். பாஜகவில் அவருக்கு பொறுப்பு எதுவும் கம்மி, கடைசி காலத்தில் அவருக்கு எதுவுமே கொடுக்கல, எதுவுமே இல்லை. பாஜகவில் அவர் பொறுப்பெடுத்து அவர் வேலை செய்யலை. ஆனால் ஆர்எஸ்எஸ்ல அவர் வந்து கடைசி வரைக்கும், அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் வாதி, தேசியவாதி. அதனால ஆர்எஸ்எஸ்ல கடைசி வரைக்கும் அவர் பொறுப்பில் தான் இருந்தார். ஒரு ந மிகச்சிறந்த ஒரு தேசியவாதி, மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர், எல்லாத்துக்கும் மேலே ஒரு நல்ல மனிதர். சாதாரணமாக ஒரு பில்டப் இருக்காது, ஒரு வெட்டி பந்தா இருக்காது, கோவப்பட மாட்டார், ரொம்ப அமைதியான சோபம். நான்லாம் சின்ன இளமை பருவத்தில் ஒன்றிய செயலாளராக இருக்கும்போதெல்லாம் ஆ பூன்னா பயங்கரமாக தெரிச்சிருவோம். நம்ம பொன்னாரே பிடிச்சி எது கேள்வி கேட்டு கிடப்போம். இப்படியெல்லாம் வந்து ஒரு இளமை துடுக்கோட நம்ம அந்த நேரத்தில் வேலை செய்துட்டு இருக்கும்போது கட்சி பணி பாஜகவில் அந்த மாதிரி நம்ம செய்துட்டு இருக்கும்போது கூட எந்த அளவுக்கு நம்ம என்னத்தை போட்டு கத்திட்டு கிடந்தாலும் அவர் அந்த கோவப்படவே மாட்டார். கத்துறதுன்னா நம்ம உரிமையோட தான் நம்ம பேசுவோம். இருந்தாலும் சில இடங்களில் நம்ம வந்து நம்மளுடைய வயசை மீறி கத்திட்டு சில வார்த்தைகள்லாம் பேசுவோம், அதை பேசியிருக்கேன். அந்த மாதிரி கோவப்படக்கூடிய நேரத்தில் கூட அண்ணாச்சி வேலாயுதம் அண்ணாச்சி வந்து கோவப்படவே மாட்டார். அவரும் மென்மையாக தான் சொல்லுவார். பொன்னாரும் கோவப்பட மாட்டார், அவரும் எதுவும் காட்டிக்க மாட்டார். நம்ம தான் கோவப்படுவோம் அவர்கிட்ட.
உண்மையை சொல்றேன், அப்படிதான் இருந்தோம் அப்போல்லாம். அது இருந்த இன்னொரு காரணமும் இருக்கு. அதுக்கு நமக்கு எந்த பின்புலமும் கிடையாது. அதே மாதிரி கட்சியில இருந்து எந்த விதமான நமக்கு அந்த ஒரு ரூபா கூட நம்மகிட்ட அந்த போஸ்ட் ஓட்டுறதுக்கோ இந்த சோத்துல எழுதுறதுக்கோ எதுவுமே தரமாட்டாங்க, கிடையாது. நாங்களாக தான் எல்லாத்தையும் எழுதணும். இப்போ இவர் எழுதுற இதுக்கு தபால் அனுப்புறாரு அப்படின்னா கார்டு தான், போஸ்ட் கார்டு தான் போடுவாங்க. அதுதான் போட முடியும், அவ்வளோதான் வருமா இது வரு வசதி. அதுக்கு அவங்க யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட வாங்கி தான் பண்ண முடியும் நிலவரம் அன்னைக்கு. யார்கிட்டயா நன்கொடை வாங்கி அந்த பைசால தான் கையில் சொந்த காசுல எழுத வேண்டியது இருக்கும், அவ்வளோதான். இப்போ நாங்கள் இருக்க எழுதுறோம், ஏதாவது லோக்கலில் ஏதாவது கட்சி கூட்டங்கள் வச்சுருக்கோம், ஒரு நோட்டீஸ் அடிக்கணும்னா எங்கள் காசில் தான் போகணும். ஒரு நாலு பேர்கிட்ட சேர்ந்து ஏதாவது பைசா போட்டு, இந்த பல தடவை நான் சொல்லியிருப்பேன், ஒரு நாலு போஸ்ட்டு தருவாங்க மருங்கூர் பேரூராட்சிக்குன்னு சொல்லி. இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் அத்வானி, அன்னைக்கு இருந்த பெரிய ஹீரோக்கள் வந்து அத்வானி, வாஜ்பாய், இவங்களுடைய ஃபோட்டோ போட்ட கலர் கலர் போஸ்டர் நாலு தருவாங்க. இந்த கலர் போஸ்டருங்கிறது ஏதோ பெரிய சினிமா போஸ்டர்னு நினைச்சிடாதுங்க, ஒரு சின்ன போஸ்டர் அவ்வளோதான். ஒரு ஒன்றரை அடி வேணா அகலம் இருக்கும், ஒரு ரெண்டரை அடி அந்த மாதிரி ரெண்டு அடி ரெண்டரை அடி நீளம் இருக்கும். அந்த இதை அது குறுக்க வச்சிருக்க மாதிரி அப்படி ஒரு சைஸில் அது வந்து இருக்கும். அந்த போஸ்டர் தான் வரும். அதில் வாஜ்பாய், அத்வானி இவங்க எல்லாம் கலர் படம் இருக்கும். அந்த அவங்க அன்னைக்கு அவங்க தானே ஹீரோ. அந்த கலர் படம் இருக்கும். அதை நம்ம ஒட்டுறதுக்கு ஒரு நாலு போஸ்டர் ஒரு பஞ்சாயத்து தருவாங்க. எங்கள் மருங்கூர் பேரூராட்சிக்கு நாலே நாலு போஸ்டர் தருவாங்க. இதை ஒட்டுறதுக்கு ஒரு பசை வாங்குறதுக்கு காசு இருக்காது, தரமாட்டாங்க. அவ்வளோதான், போஸ்டர் தந்துட்டு போயிடுவாங்க. அதே தரமாட்டாங்க. எனக்கு சண்டை போடணும், போய் சண்டை போட்டு வாங்கிட்டு வருவேன். நான் தான் நடந்து சண்டை போடுவேன். சண்டை போட்டு கர அண்ணாச்சிட்ட தான், கருப்புக்கு ஒரு வேலாயுதம் அண்ணாச்சிட்ட தான் நடந்து சண்டை போட்டு, எங்களுக்கு நீங்கள் நாலு கூட தரல எங்கள் பஞ்சாயத்துக்கு, ஆ டமால் டிமால்னு சண்டை போட்டு கிடப்போம். தருவார், நாலு போஸ்டர் தான் கிடைக்கும், அவ்வளோதான் வரும், மொத்தமே அவ்வளோதான் இருக்கும். அது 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 டெல்லியில் அடித்த போஸ்டராக இருக்கும் கடைசி கடைசியில் பார்த்தா அந்த போஸ்டர்லாம் ஸ்பெசிஃபிக்காக கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அடித்த போஸ்டர்லாம் கிடையாது அன்னைக்கு. அவ்வளோதான், சின்ன சின்ன பிட் நோட்டீஸு இந்த இந்த மாதிரிப்பட்டது தான் அங்கே லோக்கலில் இருந்து அடிப்பாங்க. இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலையிலாம் கட்சியை வளர்த்தது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் விஷயம் அன்னைக்கு எதுவுமே இல்லாத நேரத்தில். இப்போ கன்னியாகுமரி பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்று தேர்தலில் வந்து எம்இ அப்பன் அவங்க வந்து வக்கீல், அவங்க அவங்க போட்டிட்டாங்க, வேட்பாளராக நின்னாங்க. பதினாலாயிரத்தி எண்ணூறு ஓட்டு வாங்கினாங்க அன்னைக்கு. பதினாலாயிரத்தி எண்ணூறு ஓட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் கன்னியாகுமரி பாராளுமன்ற சட்டமன்ற தொகுதியில் வாங்கினதுங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி தொண்ணூற்றி ஆறில் வந்து டாக்டர் சந்திரபோஸ் நின்னாங்க, திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளராக நின்னாங்க. அவங்க அப்போ மாநில தலைவராக இருந்தாங்க பாஜகவில். அந்த நேரத்தில் ஒரு ஒன்னேகால் லட்சம் ஓட்டை ஏதோ வந்து திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியிலேயே வாங்கினோம். அதில் கணிசமான கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியிலையும் வந்து ஒரு நல்ல ஓட்டு கிடைச்சிது. இப்போ கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியெல்லாம் அப்படியே நாகர்கோ அதாவது கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில் இப்போ அடங்கி போச்சுது. முன்னாடி அது திருச்செந்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த நேரங்களில் வந்து கட்சி வந்து கன்னியாகுமரியில் மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் இருந்துச்சு. தூ இதில் கோயம்புத்தூரில் கொஞ்சம் உண்டு, தென்காசியில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, ராமநாதபுரத்தில் கொஞ்சம் இருந்துச்சு. இந்த மாதிரி சொன்ன நேரத்தில் தான் கன்னியாகுமரியில் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அது.
அந்த நேரங்கள்ல அந்த கட்சியை வளர்த்தது அப்படிங்கிறது மிகப்பெரியது. ஏன்னா யாருமே கண்டுக்க மாட்டாங்க. கருணாநிதியா இருந்தாலும் சரிதான், ஜெயலலிதாவா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா மற்ற அரசியல் கட்சி தலைவரும் சரிதான், கம்யூனிஸ்டுக்காரங்களும் சரிதான், காங்கிரஸ்காரங்களும் சரிதான். தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் பாஜகங்கிறத ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாங்க. அதை ஒரு கட்சியாகவே நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒண்ணு சரி அவங்களால யாருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கண்டுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி பத்திரிகைகள்லையும் பெருசா செய்தியெல்லாம் ஒன்றும் போட மாட்டாங்க. எந்த பத்திரிகை எடுத்தாலும் சரிதான், பெருசா ஏதோ ஒரு சின்ன ஒரு பிட்டு நியூஸ் போடுவாங்க. பாஜகக்குன்னா ஒரு துண்டு செய்தி தான், ஒரு சின்ன செய்தியாக போடுவாங்க, ஒரு நாலஞ்சு லைனுக்கு எழுதி போட்டு விட்டுருவாங்க, இவ்வளவுதான். எல்லா பத்திரிகையிலும் அப்படித்தான் செய்வாங்க. நமக்கெல்லாம் கோவம் வரும், ஆத்திரம் வரும். கா கன்னியாகுமரியில் பாஜக இவ்வளவு இருக்கு, ஆனா இவங்க செய்தியை போட மாட்டாங்களா, ஆத்திரம் வரும். ஆனா அதை கண்டுக்க மாட்டாங்க. அப்படிதான் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை இது. அந்த சூழ்நிலையில இந்த கட்சியை வளர்த்ததுல வந்து திரு வேலாயுதன் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய பங்கு உண்டு. அவருக்கு மட்டுமே பங்குன்னு நான் சொல்லலை, ஆனா அவருக்கு ஒரு முக்கிய பங்கு உண்டு. இப்போ எம் ஆர் காந்தி, அப்புறம் வந்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் எஸ்பி குட்டி, இவங்கெல்லாம் வந்து முக்கியமான பங்களிப்பு பாஜகவுக்கு உண்டு. அதே மாதிரி வந்து இந்து முன்னணியுடைய முதல் தலைவர் ஐயா தாணுலிங்க நாடார் அவங்களுடைய பங்களிப்பெல்லாம் மிகப்பெரிய பங்களிப்பு. அவங்க அந்த இந்து முன்னணிங்கிறத உருவாக்கலை அப்படின்னா அந்த இந்து முன்னணியுடைய பேக்கப்பில் அதே பத்மநாபன் தொகுதியில் ஒரு வை பாலசந்தர் அப்படிங்கிற பாலசுந்தரம் அவங்க வந்து வெற்றி பெற்று ஒரு எம்எல்ஏ உருவாக்கி இருக்க முடியாது. இந்துக்களால் ஒரு எம்எல்ஏ உருவாக்க முடியுங்கிறத இந்து முன்னணி நிரூபித்த தேர்தல் அது எண்பத்தி நாலு. அதே மாதிரி தொண்ணூத்தி ஆறுல பாஜகவில் ஒரு தனி எம்எல்ஏ உருவாக்க முடியும், தனிச்சு நின்றே வெற்றி பெற முடியுங்கிறத உருவாக்குற தே சூழ்நிலை அது. அவ்வளோத்துக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கு மேல மிகப்பெரிய எதிர்ப்பலை, அதே விஷயத்துல திமுக ஆதரவுக்கு ஆதரவாக மிகப்பெரிய ஆதரவு அலை, இவர் துக்ளக் ஆசிரியர் சோ ராமசாமி அவர்கள், அப்புறம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த இதுக்கு ஆதரவாக பேசி எல்லாம் பண்ணின தேர்தல் அது. அந்த தேர்தலை பாஜக வந்து பாஜகவில் ஒரு எம்எல்ஏ உருவானதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது அந்த நேரத்தில் தொண்ணூற்றி ஆறை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவிலேயே ஒரே ஒரு எம்எல்ஏ பாஜகவுக்கு இருந்தது திரு வேலாயுதன் அவர்கள் மட்டும்தான். ரொம்ப பண்பாளர் அவர். ரொம்ப அவர் குடும்பமே வந்து ஆர்எஸ்எஸ் குடும்பம், சங்க குடும்பம், அவருடைய குடும்பம், அதனுடைய தன்மை அவர்கிட்ட இருக்கும். கடைசி வரைக்கும் அவர் கோவப்பட்டதை நான் பார்த்ததே இல்லை. நாங்கள் கோவப்பட்டுட்டாலையும் அது வேற கதை. ஆனால் அவரு கோவப்படுற பெரிய அளவில் அவர் கோவப்படவே மாட்டார். எந்த கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி தான் அவர் அழைப்பு எல்லாம் வரும், முறையாக கரெக்டாக அந்த வேலையை முடிப்பாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நாங்கள் கூட ஊரில் ஏதோ சுற்றிட்டு தெரிஞ்சனால சில விஷயங்களெல்லாம் வந்து செய்து விடுவோம், இருந்தாலும் சிலது முன்ன பின்ன இருக்கும், லேட் ஆகும், அப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அண்ணாச்சியை பொறுத்த வரைக்கும் எந்த இதுவும் இருக்காது, கரெக்டாக எல்லாமே எழுதி எழுதி ரெக்கார்டு பூர்வமாகவே வச்சுருப்பார். வச்சு கட்சியை பாஜகவை கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளர்த்ததில் திரு வேலாயுதன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அவர் எம்எல்ஏக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் எம்எல்ஏ ஆன பிறகு இருந்தார். எம்எல்ஏ ஆன பிறகு எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் எம்எல்ஏ இல்லாமல் அந்த பதவி முடிஞ்ச பிறகும் முன்னாள் எம்எல்ஏங்கிற இப்போ இதுக்கு வந்த பிறகும் கூட அதே எளிமை, அதே பண்பு, அதே அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பார். எந்த வகையிலையும் வந்து வெட்டி பந்தாக இருக்காது, ஒரு மிரட்டல் உருட்டல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப எளிமையான மனிதர்.
நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருக்காரு. மிகப்பெரிய வருத்தமான ஒரு விஷயம் தான். தனிப்பட்ட முறையில் எனக்கே மிகப்பெரிய வருத்தமான ஒரு நிகழ்வு தான் இது. ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன்னா சமீபத்தில் ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கூட நம்ம அவர்கிட்ட பேச, அவரே அவரே அடிக்கடி பேசுவார் என்கிட்ட. குறிப்பாக அவர் நாரதன் மீடியாவினுடைய ஒரு ரசிகன். அந்த அடிப்படையில் அவர் நாரதன் மீடியாவில் இந்த இதெல்லாம் வரும்போது அப்போ பார்த்துட்டு என்னுடைய பேட்டியை சம்மந்தமாக பேசுவார். சில பல விஷயங்களெல்லாம் பகிர்ந்துக்குவார், என்கிட்ட கருத்துக்கள்லாம் பகிர்ந்துக்குவார். கடைசியில் வந்து கன்னியாகுமரியில் நடந்த அந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கிட்ட அந்த கூட்டத்தில் கூட அவர் கலந்துக்கிட்டார். அதில் முன் வரிசையில் அவர் உட்கார்ந்துருந்தார். அதெல்லாம் வீடியோவில் பார்க்கும்போது எனக்கு அவரை மேடையில் உட்கார வச்சிருக்கலாமே, ஏதோ ஏதோ கவனிக்காமல் விட்டுருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுது. அதுக்கு பிறகு நான் அவர்கிட்ட பேச முடியலை, வாய்ப்பு இல்லை. அவரை நே ஃபோனில் பேசியிருந்தா நல்லா இருந்திருக்குன்னு தோணுச்சுது. இப்போ ஊருக்கு போயிருக்கும்போது நேரில் சந்திக்கலான்னே அபிப்பிராயப்பட்டிருந்தோம். ஆனால் அதுக்கு நேரம் இல்லாதனால ஃபோனில், ஏன்னா ஃபோனில் பேசி அவர் இருக்காருன்னா நேரில் போய் பார்த்துடலான்னு நினச்சிருந்தேன். போகிறதுக்கு நேரம் இல்லாமல் சூழ்நிலை அமைஞ்சதுனால ஃபோன் பண்ணாமே விட்டுவிட்டேன். ஃபோன் பண்ணி சும்மா நல்லா விசாரிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமோன்னு இப்போ தோணுது. நம்மளை விட்டு பிரிஞ்ச பிறகு தானே எல்லாம், நம்ம இழந்த பிறகு தானே நம்ம அதை பற்றி யோசிப்போம். இருக்கும்போது தெரியாதுல்ல. அம்மா அப்பாவும் அப்படி தானே, நம்ம கூடவே இருக்கும்போது நம்ம அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். அப்புறம் நம்மளை விட்டு அவங்க பிரிஞ்ச பிறகு தானே நம்ம அதை பற்றி யோசிக்கிறோம். அந்த மாதிரி தான் நம்ம மனித வாழ்க்கையே இருக்குது. அந்த அடிப்படையில் தான் திரு வேலாயுதன் அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய இழப்பாக தான் நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட அண்ணாச்சி திரு வேலாயுதன் அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும், அதுக்கு நான் வந்து பிரார்த்திக்கிறேன். நாரதர் மீடியா சார்பாகவும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
ஆ மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். வணக்கம்.